என் உயிர் அவளையே ஈன்றவள் நீயே, உதிரம் உதித்து உயிர் கொடுத்தாயே, உன் உயிரால் உருகுகின்றேன் நானே, உன் உயிரால் ஊன்றிய வேரெது, உன் உறவைப் போல் உயர்ந்தது வேறேது தாயே. 15ஆம் திகதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது அன்பு தாய் அமரர் மேரி யோசப்பின் சுப்பையா சரஸ்வதி அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைக்க அவரது மகன் திரு ரேச்முத்து அண்டா ராஜ்குமார் அவர்களினால் 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.